நம்முடைய ஆண்டவருடைய நாமம் எல்லாவற்றுக்கும் மேலான நாமம். இதை விசுவாசிக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு சபைக்கு எழுதும் பொழுது இவ்விதமாக ஆண்டவருடைய நாமத்தை பற்றி அவர் எழுதுகிறார். எபேசியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம், எபேசியர்கள் நிருபம் அந்த சபைக்கு கொடுத்த அதே காரியத்தை இந்த நாளிலே நம்முடைய சபைக்கும் அது சொந்தமானது என்று சொல்லி நாம் விசு விசுவாசிப்போம் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த முடியாமல் இருக்க முடியாது, ஆராதிக்காமல் இருக்க முடியாது. எபேசியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். எபேசியர் ஒன்று இருபது. எல்லா துரைத்தனத்துக்கும், அதற்கு அடுத்த போல எல்லாமே சேர்த்த வேண்டியதான். எல்லா துரைத்தனத்துக்கும், எல்லா அதிகாரத்துக்கும், எல்லா வல்லமைக்கும், எல்லா கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். இது சபைக்கு கொடுத்த ஒரு அதிகாரம். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் எல்லா துரைத்தனத்துக்கும் எல்லா அதிகாரத்துக்கும், இந்த அரசாங்கம் ஆளுகிற அவர் போடுகிற எல்லா சட்டமும் அதற்கு மேலான ஒரு நாமம் இயேசுவின் நாமம் என்று சொல்லி நாம் விசுவாசிப்போம் என்றால் நிச்சயமாகவே நாம் எதை குறித்தும் நாம் பயப்பட மாட்டோம். அப்படி அந்த நாளிலே ஆண்டவருடைய நாமம் எல்லாவற்றுக்கும் மேலான நாமம் என்று சொல்லி நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். நான் பாடல் பாடினது போல விசுவாசிப்பி சோத்தரிப்பி, சோத்தரிக்கிறவங்க விசுவாசிக்கணும், விசுவாசிக்கிறவங்க சோத்தரிக்கணும். அவர் எல்லாவற்றுக்கும் மேலான நாமம். எல்லா வல்லமைக்கும், எல்லா கர்த்தத்துக்கும், எல்லா வல்லமைக்கும் அவருடைய நாமம் மேலானது, எல்லா கர்த்தத்துக்கும் மேலானது. அது பவுல் விதமாக சொல்கிறார், இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாயும். இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் அவருடைய நாமம் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு நாமம். அப்படி என்றால் இந்த நாமம் எப்படிப்பட்ட நாமம், ஆண்டவருடைய நாமம் என்று சொல்லி இந்த நாளிலே விசுவாசித்து இனி வரும் நாட்கள் ஆண்டவரே நான் எதை குறித்தும், என்னுடைய வியாதியை குறித்தோ என்னுடைய எதிர்காலத்தை குறித்தோ எதை குறித்தும் நான் பயப்படாதபடி இந்த நாட்களில் உம்முடைய நாமம் எல்லாவற்றுக்கும் மேலான நாமம், உமக்கே சகல அதிகாரமும் உமக்கே சகல கர்த்தத்துவமும் உமக்கே எல்லா துரைத்தனமும் எல்லாம் உமக்குள் என்ன செய்து அடங்கியிருக்கிறது. இருபத்தி ஓராவது வசனம் பார்க்கணும். அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு என்ன செய்ய கீழ்ப்படு. நான் இப்படியே சிந்தித்து பார்த்தேன், எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு என்ன செய்வார், கையில் கூட கொடுக்கல, அவர் பாதங்களுக்கு தான் எனக்கு. அவருடைய பாதத்துக்கு கீழே தான் எல்லா அதிகாரமும் எல்லா கர்த்தத்துவமும் எல்லா துரைத்தனமும் எல்லா வல்லமையும் அவருடைய பாதங்களுக்கு கீழாக தேவனே கொடுக்க. அப்படி என்றால் நாம் வேதம் சொல்வது போல சாத்தானை அவள் காலின் கீழே என்ன செஞ்சார்? மீட்டிருக்கிறார். அப்படி என்றால் இதை நாம் விசுவாசிப்போம் என்றால் நாம் உண்மையாகவே நாம் எதை குறித்தும் நாம் வெட்கப்படாதபடி பயப்படாதபடி இந்த நாளில் ஆண்டவர் நாம் நினைக்க முடியும், மகிமைப்படுத்த முடியும். அதன் வேதம் சொல்லி எல்லாவற்றையும் நாம் பாதம் கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றிலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக நினைச்சிருக்கார், தந்திருக்கிறார். நல்லா விசுவாசிக்கணும். ஆண்டவர் இந்த சபையை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற ஒரு தேவன் அவர் தான் இந்த சபைக்கு எப்படி இருக்காருன்னா தலையாக ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்படி என்றால் தலையாக தந்திருக்கிற இந்த இயேசு கிறிஸ்து எல்லாவற்றுக்கும் மேலான நாமம், எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவுக்கும் மேலான நாமம். இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும், நான் அதை சிந்தித்து பார்த்தேன், இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் அவருடைய நாமம் தான் எல்லாவற்றுக்கும் மேலாக நினைச்சிருக்கு உயர்ந்திருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் அவர் பாதங்களுக்கு நினைச்சிருக்கார், கீழ்ப்படுத்தியிருக்கிறார். நான் நல்லா விசுவாசிக்கணும். நான் ஆராதிக்கிற தேவன், நான் கூடுகின்ற சபையில் அவர் தான் நினைச்சிருக்காரு, தலையாக இருக்கிறார். அந்த தலை எப்படி இருக்குன்னா எல்லாவற்றையும் எல்லாவற்றையும், அப்படி என்றால் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன் அவர் தான் அந்த சபைக்கு நினைச்சிருக்காரு, தலைவராக இருக்கு. நான் அப்படியாக தான் விசுவாசிக்கணும். இந்த சபைக்கு தலை யாருன்னா அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நிரப்புகிற இயேசு கிறிஸ்துவே இந்த சபைக்கு தலையாக இருக்கிறார். அப்படி என்று சொல்லும் பொழுது நான் உண்மையாகவே ஆண்டவரை நான் நினைச்சேன், பற்றி கொள்வேன். தலையை நான் நினைச்சுவேன், பற்றி கொள்வேன். அவருக்கு கொடுத்த அதிகாரத்துக்கும் அவர் கொடுத்த வல்லமையும் நான் நினைச்ச முடியாது, துதிக்காமல் நினைச்ச முடியாது, இருக்கவே முடியாது. அப்படி என்றால் வருகிற கவலை, போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய நாமம் என்ன செய்து உயர்ந்தது. ஆண்டவரே, இந்த நாளில் நான் சோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நான் நாளில் நான் நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன், உம்முடைய நாமம்தான் பெரியது. இனிவரும் நாட்களிலே நான் எதை குறித்தும் நான் கவலைப்படாதபடி ஆண்டவரே, உம்முடைய நாமமே மேலான நாமம், இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் நீர் தான் சபைக்கு என்ன செய்ய தலையாக இருக்கிறீர். ஆண்டவரே, நான் இன்னும் அதிகமாய் நான் விசுவாசித்து சபையோடு நான் என்ன செய்யணும், ஐக்கியப்படணும், சகோதரோடு நான் ஐக்கியப்படணும், அதோடு நான் அவயங்களாக என்ன செய்யணும், இணைந்திருக்கணும். இணைந்திருக்கும் பொழுது தான் அதுக்கு தலைவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. இந்த நாள் ஆண்டவரே அந்த வெளிச்சத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, உண்மையாகவே இந்த நாள் உணர்ந்து உம்முடைய நாமத்தை நான் ஆராதிக்கட்டும், மகிமைப்படுத்தட்டும் என்று சொல்லி உண்மையாகவே நாம் விசுவாசிப்போம் என்றால் நாம் தேவனை நிச்சயமாக நிச்சய முடியும், ஆராதிக்க முடியும். நாம் எழுந்திருந்து நாம் ஆண்டவரை மகிமைப்படும்.